தாயின் தோழி வீட்டுக்குச் சென்ற 16 வயது பள்ளி மாணவி. மகள் குளித்துக் கொண்டிருக்கும் போதே மனைவியின் தோழி மகளை ரூமுக்குள் அழைத்து அத்துமீறிய பாலியல் கொடூரன். சந்தியாக்கா, சந்தியாக்கா என கதறி துடித்த மாணவி. நீயெல்லாம் ஒரு பொண்ணா என கோபம் கொப்பளிக்க வைக்கும் அளவுக்கு தந்தையை காப்பாற்ற மகள் செய்த காரியம் என வக்கிர தகப்பனும் குரூர மகளும் செய்த கூட்டுக் கொடூரம் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் பகுதியைச் சேர்ந்த 16 வயது மாணவி 12ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இவரது தாய் எஸ்தர் ராணி. அடையாளம் தெரியக்கூடாது என்பதற்காக இவரது பெயர் மாற்றப்பட்டிருக்கிறது. எஸ்தர் ராணி டெட் தேர்வு எழுதுவதற்காக ராயப்பேட்டைக்கு சென்றார். அப்போது உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அவரின் தோழி கற்பகம் அவசரமாக பணம் தேவைப்படுவதாகவும் உதவி செய்யுமாறும் கேட்டிருக்கிறார். அப்போது எஸ்தர் ராணியோ, என்னிடம் உள்ள தங்கச் செயினை எனது இரண்டாவது மகளிடம் கொடுத்து அனுப்புகிறேன், அதை அடமானம் வைத்துக் கொள்ளுங்கள் என சொல்லியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து தான் எஸ்தர் ராணியின் மகள் செயினை எடுத்துக்கொண்டு குறிப்பிட்ட ஒரு சர்ச் அருகே காத்துக் கொண்டிருந்தார். இந்த நிலையில் கற்பகத்தின் மகள் சந்தியா வந்து மாணவியை அழைத்துச் சென்று நகையை 30,000 ரூபாய்க்கு அடமானம் வைத்துள்ளார். அதன் பிறகு வீட்டுக்கு சென்று சாப்பிடலாம் என T6 காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட இரும்புலியூர் நர்மதா தெருவில் உள்ள வீட்டுக்கு அழைத்து சென்றுள்ளார் சந்தியா. அப்போது தாயின் தோழியின் கணவர் சங்கரும் அன்போடு அழைத்துள்ளார். சமையல் செய்து முடித்த சந்தியா, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன், நீ ஹால்ல உட்காந்துரு, வந்ததும் நீ நானு அப்பா 3 பேரும் சாப்பிடலாம் என சொல்லிவிட்டு குளியல் அறைக்குள் சென்றுள்ளார். அப்போது சந்தியாவின் தகப்பன் சங்கர் பக்கத்து ரூமுக்குள் இருந்தபடி சந்தியாமா, சந்தியாமா என அழைத்துள்ளார். ஹாலில் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்த மாணவியோ, அவங்க குளிக்க போயிட்டாங்க அங்கிள், என்ன அங்கிள் என கேட்டுள்ளார். இங்க வாமா ஒரு நிமிஷம் என ரூமுக்குள் இருந்தபடி அழைத்த சங்கரிடம் தகப்பனை போல நினைத்துக் கொண்டு என்ன அங்கிள் என உள்ளே சென்றுள்ளார் மாணவி.
உடனே கதவை சாத்திய சங்கர் அதற்கு மேல் செய்த பாலியல் கொடூரங்களையும் அந்த மாணவி கண்ணீருடன் போலீசாரிடம் கொடுத்த வாக்குமூலத்தையும் வார்த்தைகளால் விவரிக்கவே முடியாது. அக்கா, சந்தியாக்கா, சந்தியாக்கா என கத்திய போதும் கத்தாத கத்தாத என மாணவியின் வாயை பொத்தி ஈவு இரக்கமில்லாமல் அத்துமீறியிருக்கிறான் அந்த கொடூரன். ஒரு கட்டத்தில் எனக்கு பீரியட் அங்கிள், என்னை விட்டுடுங்க என கதறியும் கூட வெறி நாயைப் போல குதற ஆரம்பித்திருக்கிறான் சங்கர். ஆனால் உண்மையிலேயே பீரியட் காரணமாக கதறி துடித்த மாணவி ஒரு கட்டத்தில் சங்கரை பிடித்து தள்ளிவிட்டு சங்கரின் மகள் சந்தியா குளித்துக் கொண்டிருந்த குளியலறையை நோக்கி ஓடி கதவை தட்டியிருக்கிறார். அதற்குள் அந்த ரூமில் இருந்து ஹாலுக்கு ஓடி வந்த சங்கர், கத்தாத கத்தாத, அமைதியா இரு, அவங்க கிட்டெல்லாம் எதுவும் சொல்லாத, எதுவும் சொல்லக்கூடாது, சொன்ன சேரை எடுத்து உன் தலையில போட்டு உடைச்சிடுவேன், அமைதியாயிரு என சங்கர் மிரட்டி இருக்கிறான். அதற்குள் குளியல் அறையில் இருந்த சங்கரின் மகள் சந்தியா வெளியில் வர, அக்கா, என்கிட்ட அங்கிள் தப்பா நடந்துகிட்டாருக்கா என சொல்லி கதறி எழுதிருக்கிறார் மாணவி. அதற்கு பிறகு நடந்ததுதான் இதைவிட கொடுமையின் உச்சம். ஒரு பெண் பாதிக்கப்பட்டால் இன்னொரு பெண் என்னவெல்லாம் செய்யக்கூடாதோ அதையெல்லாம் செய்திருக்கிறார் சந்தியா. அதுவும் தன்னுடைய யோகிய தகப்பனை காப்பாற்ற என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனையையும் செய்ய ஆரம்பித்ததுதான் இதயம் நொறுங்க வைக்கும் வேதனை. அதாவது மாணவியை வேறு ஒரு ரூமிற்குள் உட்கார வைத்துவிட்டு வந்து ஹாலில் இருந்த தகப்பனை சப்தம் போட்டு வெளியில் அனுப்பிவிட்டு வந்த சந்தியா, என்ன பண்ணினாங்க விவரமா சொல்லு, என்ன செஞ்சாங்க, எங்க காட்டு, ஏதாவது காயம் பட்டிருக்கான்னு பாப்போம், காயம் பட்டிருக்கான்னு தானே செக் பண்றேன், காட்டு என மாணவி வேண்டாம் வேண்டாம் என கூறியும் கூட ஆடைகளையெல்லாம் கழற்றி பரிசோதனை என்கிற பெயரில் அத்துமீறியிருக்கிறார் யோக்கிய சிகாமணி சங்கரின் மகள் சந்தியா. அழுது கொண்டே இருந்த மாணவியிடம் அடுத்து சந்தியா நடந்து கொண்டதுதான் பாலியல் கொடூரத்தின் உச்சம். தனது யோக்கிய தகப்பன் சங்கர் செய்ததைப் போலவே மாணவியின் உடலை தொட்டுச் செய்து காண்பித்து, நான் இப்படி பண்ண செத்தா போயிட்ட என கேட்டு மன ரீதியாகவும் துன்புறுத்தி இருக்கிறார். காயங்கள் இருக்கா காட்டு என கட்டாயப்படுத்திவிட்டு ஆடைகளை களைந்து தடயங்களை அழித்ததாக மாணவி தெரிவித்தார்.
பிறகு மாணவியை உட்கார வைத்து, யார்கிட்டையும் வெளியில் சொல்லக்கூடாது, வெளியெல்லாம் சொன்ன பெரிய பிரச்சனை ஆயிடும், எல்லாரும் ஒன்னத்தான் தப்புன்னு சொல்லுவாங்க, யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, புரிஞ்சுதா என கூறியுள்ளார். அழுது கொண்டே இருந்த மாணவியோ போனை ஹாலில் வைத்துவிட்டு வந்ததால் அம்மாவிடம் பேச வேண்டும் என மீண்டும் மீண்டும் கூறியுள்ளார். ஆனால் அதெல்லாம் பேசக்கூடாது என செல்போனை தராமல் மிரட்டியுள்ளார் சந்தியா. மாணவியின் தாய் தொடர்ந்து போன் செய்து கொண்டிருந்ததால் மாணவியை ரூமில் வைத்து பூட்டிவிட்டு சென்று மாணவியின் தாயாரிடம் பேசிவிட்டு வந்துள்ளார். பிறகு மீண்டும் வந்து மாணவியிடம், யார்கிட்டையாவது சொன்னேன்னா அவ்வளோதான், பார்த்துக்கோ, உன் போட்டோ, உன் அக்கா போட்டோ, உன் அம்மா போட்டோ எல்லாத்தையும் மார்பிங் பண்ணி ஆன்லைன்ல ரிலீஸ் பண்ணிடுவேன், ஜாக்கிரதை என சந்தியா மிரட்டியதாகவும் போலீசாரிடம் பகீர் வாக்குமூலம் அளித்திருக்கிறார் மாணவி. செத்தாலும் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேங்கா என கூறிய பிறகுதான் மாணவியை கொண்டு வந்து அதே சர்ச் அருகிலேயே விட்டு சென்றுள்ளார் சந்தியா. என்ன செய்வதென்றே தெரியாத மாணவி கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகி கடிதம் எழுதி வைத்துவிட்டு விபரீத முடிவை மேற்கொள்வதற்காக அருகில் உள்ள மருந்து கடையில் மாத்திரைகளை வாங்கி விழுங்கி பிரபல தனியார் கல்லூரி அருகே மயங்கி சரிந்துள்ளார். இதனைத் தொடர்ந்துதான் அக்கம் பக்கத்தினர் 108 ஆம்புலன்ஸுக்கு தகவல் கொடுத்து அரசு மருத்துவமனையில் அட்மிட் செய்திருக்கிறார்கள். சிகிச்சை பெற்று வரும் மாணவியின் புகாரை பெற்று போக்சோ வழக்கு பதிவு செய்த வண்டலூர் அனைத்து மகளிர் போலீசார் பாலியல் வக்கிரன் சங்கரையும் அவனது வஞ்சக மகளையும் கைது செய்திருக்கிறார்கள். வக்கிரத்தில் செய்தாலும் வன்மத்தில் செய்தாலும் குற்றம் கேடு தரும். பாலிமர் செய்திகளுக்காக சென்னை செய்தியாளர் கதிரவன்.